திருவெறும்பூரில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 268வது குருபூஜை விழா. திருவரம்பூர் வினோத் பாண்டி யாதவ் திருச்சி மாவட்ட தலைவர் மற்றும் அமைப்புச் செயலாளர் ராமச்சந்திரன் யாதவ் தலைமையில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 268வது குருபூஜை விழா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காந்தி மார்க்கெட் வியாபார சங்க செயலாளர் மூர்த்தி, தொழிலதிபர் சேகர், தெற்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் எழிலரசன், திருப்பூர் செந்தில் யாதவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக நிறுவன தலைவர் பாரத முன்னேற்றக் கழகம் பாரத ராஜா யாதவ், முன்னாள் காங்கிரஸ் திருச்சி மாவட்ட கோட்டத் தலைவர் திருச்சி மாவட்ட காங்கிரஸ் பேரவை சிவாஜி சண்முகம், தமிழ் மாநில யாதவர் மகாசபை நிறுவனர் திருவேங்கடம் யாதவ், திமுக மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தில் குமார், ஊடகவியலாளர் விவேக் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் திமுக நிர்வாகிகள் ஆண்டவர் பழனிவேல் பக்த ஆஞ்சநேயர் அறங்காவலர் குழு தலைவர் திருவெறும்பூர் எஸ் சிவகுமார், கோனார் தெரு மணி, நவல்பட்டு முத்துசாமி, கோனார் தெரு ரங்கராஜ், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகி அம்பாள் பைனான்ஸ் கணேசன், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி பூக்கடை எஸ் சிவா, மதிமுக நிர்வாகி மாரியப்பன், 41வது வட்ட கழக செயலாளர் கலியபெருமாள் மற்றும் பாரத முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பூக்கடை செல்வம், அண்ணா வளைவு கருப்பையா யாதவ், ஆவின் முருகானந்தம், பூக்கடை எஸ் பிரகாஷ், செல்வபுரம் துரைசாமி, திலீபன், பூபாலன், சிவா, கோனார் தெரு ஹரி மற்றும் அரியமங்கலம் நிர்வாகிகள், அரியமங்கலம் பகுதி செயலாளர் ஈஸ்வரன், அரியமங்கலம் அவைத்தலைவர் கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வர இருக்கின்ற மரியாதைக்குரிய அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய பூஜை விழா திருவெறும்பூரில் அன்பு சகோதரர் பாண்டி அவர்களுடைய சீரிய முயற்சியில்
நிறைவாக மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சதீஷ் பாண்டி, மாவட்ட மாணவர் அணி தலைவர் பாலமுருகன், வர்த்தக அணி மணிகண்டன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
அவர்களும் மற்றும் திரளாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய அத்துணை தேசிய மாநில கட்சிகளுடைய பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த குரு பூஜையினை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். வீரன் அழகுமுத்து இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களிலே முதல் வீரர். அப்பொழுதெல்லாம் அந்த காலகட்டத்திலே கணக்கெடுப்பு நடத்தாத காலகட்டத்திலேயே அவர் முதல் சுதந்திர போராட்ட வீரராக களத்தில் நின்றவர், பணியாற்றியவர். ஆனால் அதன் பிறகு வந்தவர்களெல்லாம் ஒரு பட்டியலில் நுழைந்து விட்டார்கள். இவரை பட்டியலுக்கு முதலாக எப்படி பிள்ளையார் சொல்லி போடுவோமோ அதை போல இந்த சுதந்திர போராட்டத்திற்கு முதல் மாவீரனாக நின்று குரல் கொடுத்தவர், அந்த பட்டாளத்தை எதிர்த்து போரிட்டவர். அந்த பட்டாளத்தாளர்களே பீரங்கியால் சுட்டு வீழ்த்தப்பட்டு மரணத்தை எய்தியவர். மரணத்தை எய்திய பொழுதும் தன்னுடைய மார்பை காட்டி, இந்த மண் வீரம் விளைந்த மண், இந்தியாவினுடைய ஒரு பிடி மண்ணை கூட இனி நீங்கள் எல்லாம் அனுபவிக்க முடியாது என்று முதல் சுதந்திர போராட்ட குரலை எழுப்பியதன் காரணமாக இன்று நாம் அந்த சுதந்திரத்தை காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மாபெரும் தியாகிக்கு இந்த நாளிலே குரு பூஜை எடுப்பதை மிகப்பெரிய பேராகவும் பெருமையாகவும் கருதுகிறோம். வீரன் அழகுமுத்துவின் புகழ், வீரன் அழகுமுத்துவின் புகழ், வீரன் அழகுமுத்துவின் புகழ். நன்றி.